Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் பரத்வாஜ் வீட்டில் தான் காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு பூஜை வந்து நடத்துவாங்க. அங்கே வந்து வர பண்டிதர்கள் எல்லாருக்குமே வந்து சாப்பாடும் வந்து தரதா சொல்லியிருப்பாங்க. இந்த பொறுப்பு எல்லாத்தையுமே சீமா ரோஹிணிகிட்ட ஒப்படைக்க அவங்களும் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் குறுக்குல பூந்த அன்னிக்காரிங்க பண்டிதர்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் முட்டையை தூக்கி வச்சிருவாளுங்க. இதை பார்த்த பண்டிதர்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் திட்டி விட்டுட்டு எங்களை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாப விடுற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இதனால பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது. சீமாவையும் ரோஹிணியையும் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அப்போ தான் ரோஹிணி சொல்கிறா, இந்த பாருங்க பாட்டி, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் சரியாக தான் பண்ணோம், யாரோ வந்து வேணும்னே எங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி முட்டையை தூக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே நம்ப மாட்றாங்க. அப்போ தான் வந்து ரோஹிணி வந்து கன்ஃபார்மாக சொல்கிறா, நான் வந்து இதை நிரூபித்து காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விடுறா. இதை கேட்ட பாட்டி வந்து அப்படி வந்து உனக்கு வந்து உண்மையாக அப்படி தோணுச்சு அப்படின்னா அதை நிரூபித்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீமா வந்து திட்டிகிட்டு இருக்கா, உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இப்படி பண்ண, யார் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண போறா அப்படின்னு கேட்க, அக்கா நீங்கள் கண்மூடித்தனமாக இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கீங்க, ஏதோ தப்பு இருக்குக்கா, நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எங்கள் அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே வந்து ரூமில் பேசிகிட்டு இருக்காளுங்க. ஐயோ பவி, ஒன்னால தான் இப்போ பாரு நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்க போகிறோம், பாட்டிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காளுங்க. அதுக்கு தான் பவி சொல்றா, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக நம்மளை வந்து இந்த விஷயத்த பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த ரோஹிணியாலையும் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காளுங்க. அதோட இங்கே ரோஹிணி என்ன பண்ணுறா, பரபரப்பாக வந்து கிச்சனில் எல்லாத்தையுமே வந்து தேடிட்டு இருக்கா. குப்பையை வரைக்கும் கொட்டி தேடிட்டு இருக்கா, ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டுது. ரொம்ப சோர்வாக நின்றுட்டு இருக்கும்போது அங்கே வந்து அன்னிக்காரிங்கெல்லாம் வராளுங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டில் உள்ளவங்களையே நீ சந்தேகப்படுறியா, நீ வந்து எப்படியும் வந்து தோத்து தான் போவ அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிட்டு போகிறாங்க. அதோட இங்கே ரோஹிணி என்ன பண்ணுறா, ரூமில் வந்து ரொம்ப சோகமாக இருக்காள். அப்போ அங்கே சித்தார்த் வரான். உடனே இவளை வந்து சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவன் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பாரு ரோஹிணி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ எப்படியாவது வந்து யார் இந்த தப்பை பண்ணான்னு கண்டுபிடிச்சிருவ, நான் வந்து எப்போவுமே உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸில் அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டுறான். உடனே அவள் வந்து எதுவுமே சொல்லாமல் நிற்கிறான். இந்த பாரு ரோஹிணி, இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதவா, வந்து படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை வந்து படுக்க சொல்கிறான். அதோட பெட்ஷீட்டையும் ரொம்ப கேரிங்காக போத்தி விடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது சித்தார்த் மேலே அவளுக்குமே வந்து ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வருது. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்கே வந்து ரோஹிணி வந்து சாப்பிடாம இருப்பா போல.
அதனால அவளை உட்கார வச்சுட்டு சீமா வந்து சாப்பாடுலாம் வந்து கொடுத்துட்டு இருக்கா. நீ சாப்பிடு, நீ இப்படி சாப்பிடாம இருந்தா ரொம்ப வீக் ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது இல்லக்கா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பிடிவாத பிடிக்கிறா. உடனே வந்து சீமா வந்து அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா. இவளுக்கும் வந்து ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அக்கா எனக்கு மனசு சரியில்லைக்கா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து போயிடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது சீமாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்படியே அவ நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு எறும்பா இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா அது இவ்வளோ எறும்பா, இந்த பரத்வாஜ் வீட்டுல இந்த மாதிரி எறும்பெல்லாம் வராதே, நம்ம தான் எப்போதும் க்ளீன் பண்ணிட்டே இருப்போமே, எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பின்தொடர்ந்து போறா. அங்க வந்து அன்னிக்காரிங்க ரூம்ல தான் வந்து எறும்பா இருக்கு. என்னடா அது இங்கே வந்து எப்படி எறும்பு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சுத்தியும் முத்தியும் தேடி பார்க்கறா. பார்த்தா ஜன்னலுக்கு வெளியில முட்டைலாம் வந்து நிறைய உடஞ்சி போய் கிடக்கு. அதுலதான் எறும்பு மொச்சிட்டு இருக்கு. இதை பார்த்த நம்மளோட ரோகிணிக்கு பயங்கர ஷாக்கு. அப்பா நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, இந்த அன்னிக்காரிங்க தான் என்னையும் அக்காவையும் எதுலையாவது ஒரு பிரச்சனையில மாட்டி வேணுங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சீமாவை வந்து கூட்டு வந்து காட்டுறா. அவளுக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னடி அண்ணி தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாக்கா அவங்கள தானே நீங்க தலையில தூக்கி வச்சுட்டா நீங்க பாத்தீங்களா நமக்கே வந்து எப்படி ஆப்பு வச்சிருக்காங்கன்னு, இவங்கள சும்மாவே விடக்கூடாது, வாங்க பாட்டிட்டு சொல்லலாம், அதான் ஆதாரம் கிடைச்சிச்சுல அப்படிங்கிற மாதிரி இவ பட்டு கத்திட்டு இருக்கா. உடனே வந்து சீமா வந்து சொல்றா, இந்த பாருமா கொஞ்சம் அமைதியா இரு, இப்ப இந்த விஷயத்தை பத்தி நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் சொன்னோம் அப்படின்னா அவங்க எல்லாம் சுக்குநூறா உடைஞ்சு போயிடுவாங்க. இந்த வீட்டு மருமகள்களே இந்த மாதிரி வந்து இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்களால அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. பரவாயில்ல நம்ம மேல தப்புன்னு தானே அவங்க சொன்னாங்க, அது அப்படியே இருந்துட்டு போதும், ப்ளீஸ் ரோஹிணி இதை பத்தி நீ பெருசாக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்க்கா உனக்கு என்ன பைத்தியமா, நம்ம செய்யாத தப்புக்கு அவங்க எல்லாரும் நம்மள பிளேம் பண்றாங்க, ஆதாரத்தோட நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சவால் விட்டுருக்கேன், அதுக்கான ஆதாரத்தையும் நான் சேகரிச்சுட்டேன், நான் இப்பவே சொல்ல போறேன்க்கா, ப்ளீஸ்க்கா இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பாட்டியும் கேட்டுடுது. அதுக்குமே பயங்கர ஷாக்கா தான் இருக்கு. அதோட அடுத்த நாள் எப்போதும் போல ரோஹிணி வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப வேணும்னே வெறுப்பேத்துற மாதிரி அன்னிக்காரிங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் இவளுங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்காளுங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணிக்கு பயங்கரமா கோவம் வருது. பட் அவளால எதுவுமே பேச முடியல, அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்கா. அப்பதான் வந்து பாட்டி வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளில போக சொல்லுது. இதை கேட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க பாட்டி, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்து அன்னைக்கு வந்து பண்டிதர்களுக்கு முட்டையை வச்சிருக்கீங்கிறது ஆதாரத்தோட நானே வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அதனால இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே தகுதி இல்லை, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளில போங்கடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அவங்க ரெண்டு பேரும் பாட்டியோட காலில் விழுந்து தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. பட் இருந்தாலும் பாட்டி ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுது. அதோட ரூமுக்கு போயிட்டு அதுக்கு பயங்கரமா தலைவலிக்குது, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப சின்ன பாட்டி வந்து தலையை வந்து அமுக்கி விட்டுட்டே சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பாரக்கா நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், அதுக்காக நீ பாட்டு அவளுங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளில துரத்திட்ட அப்படின்னா இந்த சீமா ரோகிணி இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை ஆள ஆரம்பிச்சிருவாளுங்க, இதெல்லாம் தேவையா, அவங்க ரெண்டு பேரையும் அடக்கணும் அப்படின்னா பவியும் உமாவும் இந்த வீட்டுல இருக்கணும்க்கா அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட இவங்களுக்கும் அப்பதான் புரியுது இவ சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்க வந்து அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே அப்படியே அழுதுட்டு வீட்டை விட்டு போலான்னு வந்தா அப்போ வந்து சீமா சொல்றா, இந்த பாருங்க அண்ணி, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நடிக்காதடி, எல்லாத்தையும் நீங்க பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நீ நடிக்கிறியா அழுது அப்படியே ஆக்டிங் போற மாதிரி, நாங்க ரெண்டு பேரும் வெளில போனா முதல்ல சந்தோஷப்படுறவ நீயா தான் இருப்ப, சும்மா drama போடாத அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளில போறாளுங்க. அப்பதான் பாட்டி வந்து ரெண்டு பேரும் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதுக்கப்புறம் அவங்களும் பயந்துகிட்டு திரும்பி பாக்குறாளுங்க. அப்பதான் பாட்டி சொல்லுது, நீங்க ரெண்டு பேரும் பண்ணது பெரிய தப்பு, பெரிய பாவம், இதை நான் மன்னிக்கவே கூடாது. என்னதான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் என் குடும்பத்துல ஒரு ஆளா ஆயிட்டீங்க, அதனால வேற வழி இல்லை, மன்னிச்சுதான் ஆகணும். அதனால நான் உங்களுக்கு கடைசியா வார்னிங் தரேன், இந்த மாதிரி பிரச்சனை இனிமே நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுல சேர்த்துக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கு. அப்பதான் சின்ன பாட்டி சொன்னாங்க, என்னோட அக்கா இருக்காங்களே, அவங்க வந்து உன்னை வீட்டுல சேர்த்துக்கிட்டதுக்கு நான் தான் காரணம், நான் சொன்னதுனாலதான் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுல சேர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா சின்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்னிக்காருங்க அவங்களுக்கு வந்து thanks சொல்லிட்டு இருக்காளுங்க. அதுக்கப்புறம் இங்க சீமா ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து வீடு முழுக்க வந்து கழுவி விட்டு கிளீன் பண்ணிட்டு இருக்காளுங்களா. ஸோ இதெல்லாம் பாக்குற அன்னிக்காரிங்க மறுபடியும் இவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிச்சுட்டாளுங்க. இவளுங்கெல்லாம் வீடை வந்து கிளீன் பண்ணும்போது தண்ணி எல்லாமே வெளியில தானே ஓடும். ஸோ அதுல வந்து சாக்கடையில வந்து ஒரு துணியை வச்சு அடைச்சிருவாளுங்க. ஸோ அதனால இவளுங்க கழுவி விடுற எந்த தண்ணியும் வெளியில போகக்கூடாது, வீட்டு உள்ளாக்கையே தேங்கி நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருப்பாங்க போல. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீமாவும் ரோஹிணியும் பூஜை ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே அவ்வளோ தண்ணி தேங்கி இருக்கு. ஐயோ இது எப்படிக்கா வந்துச்சு, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்துருவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு யோசிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மோப் போட்டு அப்படியே தொடச்சி என்னென்னமோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களால முடியல. பின்னாடி திரும்பி பார்த்தா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. உடனே என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். சீமா ரோஹிணி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிச்சாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.